வணக்கம் சார். இந்த சாமாண்டி அம்மன் கோவில் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் வட்டத்தில் வந்து அமைந்துள்ளது. இந்த கோவில் ஏன் இங்கே அமைஞ்சதுன்னா, வளையப்ப செட்டியார் இவர் வந்து வளையல் விற்பதற்காக இந்த ஏரியாவில் வந்து கொண்டு இருக்கிறார். அப்போது இந்த புத்துதான், இந்த புத்துல இருந்து ஒரு கை வந்து என்ன செஞ்சிருக்கு, மேலே வந்திருக்கு. மேலே வந்து என்னது, எனக்கு வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு அவர் பார்த்துட்டு பயந்து ஓடிட்டாரு. எங்கே போனாலும் அந்த கையை அவருக்கு வந்து தெரிகிற மாதிரி இருந்திருக்கு. மறுபடியும் என்ன செய்யறாரு, திரும்பி மறுபடியும் வந்திருக்காரு. மறுபடியும் அதே போல ஒரு பெண்ணினுடைய கை வந்து என்னது உயர்த்தப்படுகிறது, எனக்கு வந்து என்னது வளையல் போட்டு விடுங்கன்னு. அப்ப அவர் வந்து என்ன செய்யறாருன்னா வளையலை போட்டு விடுறாரு. வளையல் போட்டதுமே ஓசியில விடுவாங்களா யாராவது? வளையல் போட்டதுக்கு கூலி கேட்டதுமே அந்த பெண் அந்த புத்துல இருந்து அந்த கை வந்து என்ன சொல்லுதுன்னா, அதுல புத்து பக்கத்துல இருக்க ஒரு கைப்பிடி மண் அள்ளிக்க அப்படின்னு. உடனே அவர் மண்ணை அள்ளுறாரு. அந்த மண் என்னவா மாறுது, பொண்ணாக மாறுகிறது. உடனே இந்த விஷயத்த, இந்த தகவலை வந்து ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்றாரு. ஊர் மக்கள் எல்லாரும் வர்றாங்க. அதே போல இவர் வளையல் போட்டவோட புத்துல ஒரு கை இருக்கு. உடனே அவங்க தான் என்னது, இந்த சாமாண்டி அம்மன் இந்த ஊரை காக்கிறதுக்காக இங்க எழுந்தருளியிருக்காங்கன்னு அந்த கோவில் முதல் முதலாக கட்டப்படுகிறது. அடுத்து இந்த கோயிலில் வந்து என்னென்ன இருக்குன்னா, சாமாண்டி அம்மனுக்கு ஒரு தனி கோயில், முருகப்பெருமானுக்கு ஒரு தனி கோயில், விநாயகருக்கு ஒரு கோவில். இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க பேர் என்ன சொன்னேன், காக்காட்சி அம்மன். அவங்களுக்கு ஒரு கோயில் கட்டி மொத்தம் இங்கே வந்து 4 கோயில்கள் உள்ளன. அடுத்து இந்த கோயில் வந்து எந்த திசையை நோக்கி அம்மன் வந்து வீட்டு இருக்காங்கப்பா? தெற்கு. எந்த திசையை பார்த்துருக்காங்க அம்மன்? தெற்கு. எதற்காக தெற்கு திசையை நோக்கி அம்மன் அமைந்திருக்காங்க யாருக்காவது தெரியுமா? தெரியல. Very good. இந்த தெற்கு திசை இதோட எதிர்பக்கம் என்ன இருக்குன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பாத்தீங்கன்னா கண்ணகி, கண்ணகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருடைய மனைவி கண்ணகி? கோவலனுடைய மனைவி கண்ணகி, கற்புக்கரசி கண்ணகி. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில நின்றுக்கிட்டு அவங்க எதை நோக்கி இருக்காங்க, வடக்கு நோக்கி திரும்பி இருக்காங்க. அப்ப இது என்ன ஒரு ஐதீகம் சொல்றாங்கன்னா, இந்த சாமாண்டி அம்மன், இந்த அம்மன் என்ன செய்யறாங்கன்னா கண்ணகியை பார்த்து கொண்டு அவங்க வந்து வீட்டு இருக்கிற மாதிரி ஒரு வரலாறு கூறுகிறது.
அதுக்கு அடுத்தபடியாக கம்பத்துல என்ன கோயில் ஃபேமஸ்? Kambaraya Perumal. Very good. அவருடைய சகோதரியாக இந்த அம்மனை வந்து என்னது பாவிக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா என்னது, இங்க ஆடி மாச திருவிழானா அங்க ஆவணி, அவங்க இருந்து இங்க வந்து என்னது சீர் கொண்டு வருவாங்க. அடுத்து இந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை 9 அல்லது 11 பேருக்கு வந்து என்னது வளையல், இதை வந்து நம்ம வந்து என்னது ஒரு தானமாக கொடுத்தாலோ அல்லது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னது அந்த வளையலை கட்டி விட்டாலோ தொட்டில் தாலி இதை கட்டி விட்டோம்னா அவங்களுக்கு நினைச்சது நடக்கும். குறிப்பாக 9 அல்லது 11 அந்த ஒற்றைப்படை இலக்கம் அந்த பெண்களுக்கு 11 பெண்கள் அல்லது 9 பெண்கள் சுமங்கலியான பெண்களுக்கு யாராவது ஒரு திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் வளையல் வாங்கி கொடுத்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து என்ன ஆயிருமா, திருமணம் நடந்துடும். அடுத்து பிரசாதம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு பிரசாதம் கொடுப்பாங்கல்ல, இந்த கோவிலில் எது பிரசாதமாக வழங்கப்படுகிறதுப்பா? வளையல். என்னது வழங்கப்படுகிறது? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கோம்பையில் வந்து என்ன கோயில் இருக்குன்னா ரங்கநாதன் கோயில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபேமஸ் ஆனது. அங்கே என்ன கொடுக்குறாங்க பிரசாதம்? துளசி. அங்கே போனவங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த கோயிலுடைய வரலாறு. இதை வந்து யார் கட்டுனாங்கன்னா பல்வேறு கருத்துக்கள் இருக்கு.